அருள் புரிவாய்.
அருள் புரிவாய்.
சக்தியோட கதைகள் வாட, ஐயா கதைகள் வாட, எனக்கு சங்கரனே அருள் புரிவாய்.
வாட கதைகள் வாட வாட அருள் புரிவாய் புரிவாய் அருள்
சுவாமி சங்கரனே அருள் புரிவாய்.
தாய் சக்தியோட கதைகள் பாட கதைகள் பாட
புரிவாய்.
சுவாமி கதைகள் பாட
அம்மா சங்கரன வரம் தருவாய் வரம் தருவாய்.
போட் போட். என் நாகலோக பட்டணத்தில் ஏ தங்க பூச்சு வெள்ளி பூச்சு, அது தானாக வளர்ந்த பூச்சு.
வளர்ந்த பூச்சு
அந்த நாகலோக பட்டணத்தில், அந்த நாகலோக பட்டணத்தில் சுவாமி யார் யாரெல்லாம் ஆண்டு வாரா.
ஆண்டு வாரார்.
போட் போடு.
சாமி நாகலோக பட்டணத்தில், நாகலோக பட்டணத்தில் யார் யாரெல்லாம் மாண்டு வர.
ஆ டிக்கி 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 அப்படியே நாகலோக பட்டணத்திலே, நாகலோக பட்டணம் என்று சொன்னால் அதாவது தங்கப்பூச்சு வெள்ளி பூச்சு தானாக வளர்ந்த பூச்சு.
ஆமம்மா. சரி. ஓ, தானாக வளைந்த புற்று, அதுதான் நாகலோக பட்டணத்தில் இருக்கிற நாகப்புற்று.
ஆமா, பூச்சி இருந்தா உள்ள என்னையா இருக்கும்?
சரி, புற்று இருந்துன்னு சொன்னா உள்ள கரையான் இருக்கும், எறும்பு இருக்கும்.
ஆமா,
கரையான் இருந்தா கரையான் பூச்சி, எறும்பு வசித்தால் எறும்பு புற்று.
ஆனா அந்த புற்றுல என்ன இருக்கு?
என்ன இருக்கிறது?
நாகங்கள் வசித்து வரக்கூடிய இடம். அதனாலதான் அது நாகலோக பட்டணம். அந்த நாகலோக பட்டணத்திலே வசிக்கக்கூடியது எல்லாமே நாகங்கள் மட்டும்தான் ஐயா
ஆமம்மா. இந்த பூலோகத்துல எப்படி பார்க்கும் இடமெல்லாம் மனுஷங்களா இருக்காங்களோ அதே போல நாகலோக பட்டணத்துல பார்க்கும் இடமெல்லாம் நல்ல பாம்பு, பச்சை பாம்பு, சார பாம்பு, மலை பாம்பு.
இருக்கிறோமோ. ஆனா அத்தனை நாகங்களுக்கும் தலைவன் தலைவியாகவே வாழ்ந்து வருகிறார்.
சரி, கண்டிப்பா ஊர்னு இருந்தா தலைவன் தலைவி இருக்கணும் இல்ல?
அது யாரு தெரியுமா?
யாரு யாரம்மா?
நாகராஜன் அந்த நாகக்கண்ணி, நாகக்கண்ணி நல்லமுடனே அவர்கள் போட்பட.
கண்ணி கண்ணி அங்கே ஆண்டு வாரார்.
நாகராஜ அம்மா நாகக்கண்ணி,
ஏ நாகக்கண்ணி
ஏ நலமுடன சாமி ஆண்டி வர.
போட் போட் ராசா. யார் ஆண்டு வருகிறார்?
யார் ஆண்டு வருகின்றா?
நாகலோக பட்டணத்திற்கே தலைவன் தலைவியாகவே இருந்து வருகிறார் நாகராஜ மன்னவன், நாகக்கண்ணி பெண்கொடியானவள்.
சரி, யாரெல்லாம்? அடேங்கப்பா, இவர்களுக்கும் பேராசி அழகாக பொருந்திருக்கிறது.
சோடிய பருத்தியா நானாவுக்கும் நானாவுக்கும் நம்ம நடுத்தரக்காக்கு வருத்தமா இருக்கும்,
அழகா இருக்குதா? கண்டிப்பா அவ ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா தான் எடுத்து வீட்டுக்காரி பிடிக்காத.
பிடிக்காது இல்லையா?
சரி,
இந்த நாகராஜ நாகக்கண்ணி இருக்கக்கூடிய சொரூபம் எப்படின்னு பார்த்தேன்னா, இந்த சரசுக்கு கீழே பாம்பின் தோற்றம், தலை மட்டும் நம்மளை போல மனிதர்கள் தோற்றம்.
எப்படி தாயி? ஓ, தலைக்கு கீழே பாம்பின் தோற்றம். ஓ, தலை மட்டும் மனிதனின் தோற்றம்.
இரு பிறவியா இருக்கிறது தான் நாகராஜ நாகக்கண்ணி.
ஏத்தா, சரசுக்கு கீழே நாகத்தின் தோற்றம், சரசுக்கு மேல மனிதனின் தோற்றம்.
என்ன?
அப்போ போகும்போது வைத்தாலே போவாங்க.
ஆமா, பச்சை மாத்திரம் கூட
ஏத்தா அப்படி இல்லத்தா,
உருண்டு உருண்டு போவாங்களாம்.
ஊந்து ஊந்து போ. அதான் நான் வயித்தால போனேன், நீ ஊந்து ஊந்து போங்க, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் கிடையாது.
பாம்புக்கு கால் இருக்கு,
ஏன்னா நான் பாம்புக்கு காலையும் பார்க்கல கையையும் பார்க்கல, அது வேலை வயித்தால போகுதுல.
பிடிச்சு பாரு.
பாம்பின் கால் பாம்பறியும்.
ஓ, இதுக்கு தான் ஒரு 80 வயசு ரிட்டையர்டு சம்பளம் ஒன்று இருக்கணுங்குது. பாம்பின் கால் பாம்பறியுமா? பாத்தியா?
பாம்புக்கு தெரியும், பாம்புக்கு கால் இருக்கு.
கண்டிப்பா மாமா.
இப்படியாக நாகராஜ நாகக்கண்ணியும் நாகலோக பட்டணத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நேரம்
அந்த லப்பரை துப்புங்க, தொக்க விழுந்துடாம.
பூவா சாப்பிடுங்க.
அவர்களுக்கும் சொத்து சுகங்கள் எல்லாம் இருந்தும் ஒரே ஒரு பிள்ளை இல்லையா.
சரி, ஆமா, இந்த காலத்துல பாத்துக்கோ.
இந்த வில்லுப்பாட்டு கதை எடுத்தாலே எந்த கதை எடுத்தாலும் இந்த பிள்ளைக்கு தட்டுப்பாடு கண்டிப்பா இருக்கும்.
சரி, ஏத்தா அங்க பிள்ளைக்கு தட்டுப்பாடு இருக்க போய் தான் இன்னைக்கு நம்ம பொருளெல்லாம் தூக்கிட்டு கோயில் கோயிலா வில்லடிக்க வரோம்.
நம்ம தூக்கிட்டு வர முடியுதுல்ல.
அங்க நம்ம வர்றதுக்கு முன்னாடியே குழந்தை இருந்துச்சுன்னு நினைச்சுக்கோ, அவங்க ஒரு பிறவியா அவங்க நீ போயிருப்பாங்க, நம்ம ஒரு பிறவியா அன்னைக்கு நீ மணியத்துல தூங்கியிருப்ப இந்த நேரம்.
ஆ வீட்டில் இருந்திருப்ப.
நான் அந்த நேரம் யாரு கூட இங்க சேட் பண்ணிட்டு மஞ்சள் மாதா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா இருப்பியும்.
சரி, சந்தோஷம் அது வரைக்கும்.
ஆமா, அதனாலே அவர்களுக்கும் ஒரே ஒரு பிள்ளை இல்லாமல் நாகக்கண்ணி பெண்கொடியால், நாகக்கண்ணி பெண்கொடியால்
சரி, ஆமாம்மா, பிள்ளை இல்லாமல்
கொடியாள்
எங்கனவா ராஜமன்னா எனக்கு வைத்த பிராணநாதா
ஐயோ
வானநாதா கட்டிக்கிட்டு போனாலும் மக்களெல்லாம் அழுத்து மக்களெல்லாம் மலடி என்பார்.
கூட்டு வண்டி கட்டிக்கிட்டு குற்றாலம் போனாலும் குற்றாலத்து மக்கள் எல்லாம் குற்றாலத்து என்ன கோதலம் மலடி
குச்சாலத்து மக்கள் எல்லாம், குச்சாலத்து மக்கள் எல்லாம் குழந்தை இல்லாம மலடி என்போ.
போட் போட் அப்படியே
ஐயையோ
மண்ணா மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு மலையாளம் போனாலும் மலையாளத்து மலையாளத்து என்னை மதலை இல்லா மலடி என்பார்.
போனாலும் மக்களெல்லாம் ஆழத்து மக்களெல்லாம் மலடி என்பார்.
மலையாளத்து மக்கள் எல்லாம், மலையாளத்து மக்கள் வாராளே மலடி என்ப.
மலையாளத்து மக்கள் எல்லாம் ஏ என் கணவா என் துறையே,
என் துறையே என் துறையே.
ஏ நான் புருஷா, ஏன் புருஷன்னு அழகா சொல்லுதா.
நாய் புருஷனா? ஓ, நான் புருஷங்களா? சரி, ரைட்டு தான்.
ஆமா, ஏ மன்னவா மணவாளா.
யாருக்குன்னா இப்ப வீட்டுல அப்படிதான் அந்த கண்டிஷன்லாம் தான் இருக்கு.
ஆமா,
அதான் நீங்களும் நாய் புருஷன் சொல்லுதுலன்னு.
நான் அப்படி இல்லையா. ஆனா எங்க பக்கத்து வீட்டுக்கு சொல்லுவாங்க, ஏல லூசு போய் மௌன பிள்ளை எழுது கோயிலுக்கு தூக்கிட்டு போலம்பாங்க.
தங்கம் என்ன சொல்லுவாங்க? உங்க வீட்டுல மரியாதை லூசு பையன்னு கூப்பிடுதாவ.
சரி, ஆ ஏ செல்வினப்பா.
நம்ம வீட்டுல ரமேஷப்பா குழந்தை அழுவுது தூக்கிட்டு போறீங்களா கோயிலுக்கு? ஏ குமாரப்பா பிள்ளையோட பேரை சொல்லி அப்பாவுக்கு சொல்லுதா.
ஆமா,
பிள்ளையோட பேர் யார் பேர் இருக்கு? மாமனாரோட பேர் தான் பிள்ளை பேரு.
ஓ அப்படி மாமனார் பேச முடியுமா?
ஆமா, மாமனார் பேர் குமார். மாமனார் பேச முடியாதுல்ல அந்த ஜாக்கில. ஏ குமாரப்பா பிள்ளைய தூக்கிட்டு போ கோயிலுக்கு, என்ன நேரமா அழுதுகிட்டு.
உங்களுக்கு அவ்வளோ மரியாதை இருக்கா?
பரவு ராஜ மரியாதைல எப்படி வாழ
நமக்கெல்லாம் எப்படி தெரியுமாண்ணா, முட்டா பையன் மகனா புள்ள அழுகுதா தூக்கிட்டு போ.
இந்த வயசுக்கு மேல மரியாதை இருந்து ரெண்டு பேரும்
அந்த காலத்துலலாம் பெண்கள் கையில பச்சை குத்தி இருப்பாங்க ஐயா.
எனக்கு ஏச்சு எங்கள் அப்பனுக்கு ஏச்சு.
காடு வா வாங்க வீடு போவாங்க, இதுக்கு மேல மரியாதை தேவையா மாமா?
மரியாதை வேணும்ல ஐயா.
கண்டிப்பா வேணும் பாத்துக்கோ. சரி, ஆமாவோ அமையா என்ன சொல்லுகிறா?
அப்போ பார்த்தாள் நாகக்கண்ணி சொல்லுகிறா, மன்னா நாம கூட்டு வண்டி கட்டிக்கிட்டு குற்றாலம் போனாலும் குற்றாலத்து மக்கள் எல்லாம் என்ன குழந்தை இல்ல மலடி என்கிறாள.
அந்த குற்றாலம் போனாலும் ஐயையோ தெய்வமே,
நான் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு மலையாளம் போனாலும் மலையாளத்து மக்கள் எல்லாம் என்ன மதலை இல்ல மலடி என்கிறாள.
ஆமம்மா
எங்கனவா ராஜமன்னா அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி ஆளோட்டப்படுகிறான்.
நான் புருஷா.
ஏன்னா பிள்ளை இல்லைன்னு சொன்னா பெண்களுக்கு தையா வருத்தம், ஆண்களுக்கு வருத்தம் இருந்தாலும் பக்கத்துல கடை இருக்கா, பச்சை போடு கடை.
சரி, ஆமா, என்ன கடை? ஏத்த பச்சை போட்டு கடை நீ சொல்லாத, அதுக்கு வந்து தகுதி வச்சவங்க.
ஆ என்ன
யாமனு கேளு, அந்த பியாய உள்ள போட்டாதான் வீட்டுல இருக்க பிசாசு அடக்க முடியுது.
உன் பிசாசுனா உன் பொண்டாட்டி.
வீட்டுல இருக்க பிசாசு கட்டுப்பாடுக்கு வரணும்னா அந்த பியாய் உள்ள ஒண்ணு பாத்துக்கோ. அங்க வரு என் மாமா மொதல் சிங்கடிப்பான் அதுக்கு அடிக்கணும் இல்லையா பாட்டுக்கு, இதுக்கு வாங்கி ஒரு செடி அடிப்பாரு பாத்துக்கோ.
ஆமா.
ஏமனு கேட்கணும் தாய், முன்னால இருந்துச்சு பாத்துக்கோ.
என்ன என்னதியா
என்ன சொல்லுச்சு? 18 48.
அது இப்போ வந்திருக்கு, என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
ஓ இப்போ வந்திருக்கா. ஏத்தா கேரளா பெண்கள் தான் நினைச்சப்ப தமிழ்நாட்டு பெண்களும் போறாங்களா? அப்போ முன்னால இருந்துச்சு பாத்துக்கோ, வெறும் 145.
ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஆ சரி.
ஆனா அடிச்ச வச்சுக்கேன் நாசி பிடிக்க முடியாது, பிணவாட அடிக்கும் பாத்துக்கோ.
ஆ
கட்டில பொண்டாட்டியே கீழ் வீட்டுக்காரங்க கூட ஓடிடுவான் வந்து 145 அடிச்சோம்னா.
ஆமா, அதை அடிச்சுட்டு சாமி ஆடினா கூட ஒரு பையன் வந்து திருநார் பேச மாட்டேங்கான்.
சரி ஏமனுகள் அந்த பாட்டோட மதிப்பு எப்படி? ஆனா இப்போ நீங்க சொன்னீங்களே 18 48 டெஸ்ட் மார்க்கிஸ் ஓல்டு மங்கு, அதோட மதிப்பே தனி.
என்ன ஆ எப்படியா?
ஏமனு கேளுத்தா இந்த 145 சொன்னே இந்த கொட்டாகம்பு சைஸ்ல இருக்கு, இப்படி நட்டுக்க இருக்கு.
ஆ இப்படி. ஆமா.
அது வாத்தமே வச்சுக்கேன் நாசி பிடிக்க முடியல.
ஆ சரி.
இப்போ சொன்னே 18 48 டெஸ்ட் மார்க்கிஸ், அடுத்த சொன்னே ஓல்டு மங்கு.
ஓல்டு மங்கு.
அது எப்படி தெரியுமா?
ஆ வேண்டாம்.
சைடிஸே வேண்டாம் தான், பாட்டில் முன்னால வச்சு ஒரு கிளாஸ்ல பெக்க ஊத்திட்டு அது வேண்டாம் தான், பாட்டில் இப்படி தூக்கி பிடிச்சிட்டு பார்த்துட்டே அடிக்கலாம்.
ஆ கையை எப்படி பண்ணிவிடும்? ஆ யா
அந்த பாட்டிலோட அமைப்பு சிம்ரன் இடுப்பு மாதிரி ஏறி ஏறி இறங்கு பார்த்துக்கோ.
ஆ பொண்டாட்டி இடுப்பு எப்படி இருக்குமா?
ஏன்னா விலை 285 ரூபா. அது சளிஞ்சு புளிஞ்சு ஓலைப்பட்டி மாதிரி நிற்கும்.
பிஞ்சு ஓலைப்பட்டி மாதிரி இருக்கும்.
வில்லுக்கு போயிட்டு வந்துட்டீங்களோ வாங்கங்க,
ஆ அதெல்லாம் பார்த்துட்டு அதை பார்க்க உங்க கண்ணு அப்படித்தான் தெரியும்.
அப்படித்தான் இருக்கு பார்த்துக்கோ.
ஆமா.
சரி சந்தோஷம்.
அப்போ பார்த்தால் அந்த நாகக்கண்ணி வெண்கொடியானவள் பிள்ளை இல்லாத குறை எப்படி சொல்லுகிறா?
அம்மா நாகக்கண்ணி எப்படி சொல்லுகிறா?
சாலையில ஒரு மரமாம் சாதிக்கா காய்க்கும் மரம்,
சாலையில ஒரு மரமா சாதிக்கா காய்க்கும் மரம்,
மண்ணா சாதிக்கா காயாமலே ஜனத்திலேயும் தாழ்வானே,
ஏ சாதிக்கா காயாமலே சன்னத்திலேயே சாயும் அதே போல் காய்ப்பத போல் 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 சேர்வத போல் போல் சேர்வத
அந்த சாதிக்காயும் காய்ப்பதப்போ ஏ மண்ணா காய்ப்பதப்போ இந்த ஜனத்தாரோடு சேர்வதப்போ, இந்த ஜனத்தாரோடு சேர்வதப்போ
சாமி சாரிக்காயு காய்ப்பத போ காய்ப்பது போ,
போல்.
மண்ணா காய்ப்பதப்போ.
ஏன் ஜனத்தாரோடு சேர்வத போ சேர்வத போ.
மண்ணா சாலையில ஒரு மரமாம் அது சாதிக்காய் காய்க்கும் மரம்,
ஏ தாயி அது சாதிக்க காய்க்கு மரம்.
சாதிக்கா காயாம ஜனத்திலையும் தாழ்ந்து போய் கிடக்குறேன் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா ஐயா?
என்ன தாயி?
இப்போ ஒரு தெருவில் போகும்போது ரோட்ல ஒரு மரமா இருக்கட்டும், ஒரு செடியா இருக்கட்டும், ஒரு கொடியா இருக்கட்டும், அது பூக்கக்கூடிய காலத்துல பூத்தா தான் அந்த மரத்துக்கு மரியாதை.
சரி இருக்கட்டுமே, அதை பூக்கக்கூடிய காலத்துல பூக்கணும், காய்க்கக்கூடிய காலத்துல காய்க்கணும், கனியாகக்கூடிய காலத்துல கனியாகணும்.
ஆ அப்படி கனி ஆகலைன்னா என்ன செய்வாங்க?
என்ன சொல்லுவான்?
மரத்தை வெட்டி செங்கமாலுக்கு போடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது பூக்கக்கூடிய காலத்துல பூத்தாதான் மரத்துக்கும் மரியாதை, மரத்தை வச்சவங்களுக்கும் மரியாதை.
அந்த மரம் படுத்த பாட பிள்ளை இல்லாத நாகக்கண்ணி சொல்லுகிறான், நான் பூக்கும் காலத்துல பூ மாறி போனேனோ மன்னா, எனக்கு எதற்காக பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை
என்ன சொல்லுகிற? எப்படி சொல்லுகின்றா? ஏ மன்னவ, ஆம் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
மன்னா, எனக்கு தானே பிள்ளை இல்லை, ரெண்டாம் தரம் ஒரு கல்யாணம் முடிச்சுக்கிடுதீங்களா?
என்ன? சரி
அந்த சாரப்பாம்பு
பாருங்க, எல்லாம் மோசமா இருக்கு. ரெண்டாம் தரம் கதை.
அவருக்கு ரெண்டு இருக்கு, மூணாவது
யாருக்குன்னா ரெண்டு இருக்கும், இதுல மூணாவது வர சப்புலுக்கு. அதாவது சொல்லியிருக்க பாத்துக்க, அந்த காலத்துல எனக்கு தானே குழந்தை இல்ல, நீங்க ரெண்டாவது எனக்கு சித்திமாவ சீனியம்மா சும்மா தான் இருக்கா, அவளை கல்யாணம் முடிச்சுட்டு இருந்தேன்னா அவ வயித்துல ஒரு குழந்தை பிறந்தாலும் என்ன அம்மானு கூப்பிடும்.
என்ன? சரி, அந்த அம்மாங்கிற பட்டத்துக்காக ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்கோன்னு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
சரி, அந்த சாரப்பாம்பு சும்மா தான் இருக்கா, அதை கல்யாணம் முடிக்கல.
ஆனா அப்படி சொன்னாலும் அந்த நாகராஜ் என்ன தெரியுமா சொல்லுவாராம்?
என்ன சொல்லுகிறாரு?
ஏட்டி நாகு, உன்னை பார்த்த கண்ணுக்கு வேற பெண்ணை பார்க்க பிடிக்கலன்னு சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லுங்க? அட கூறுகட்ட மனுஷன், இவன மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல.
எப்படி சொல்லுகிறாரு?
எப்படி சொல்லுகிறாரு?
ஆயிரம் பொன் கெட்டினாலும் ஆயிரம் பொன் கெட்டினாலும் ஆயிரம் பொன் கெட்டினாலும்
ஈரம் பொன் கட்டினாலும்
ஏ
ஏ ஆமம்மா
கெட்டினாலும் நான்
ஆமம்மா, ஏ
ஏ சொல்லம்மா
கெட்டினாலும் உன் அழக போல கிடையாதம்மா
போடம்மா,
அம்மா கிடையாதம்மா கிடையாதம்மா கிடையாதம்மா.
கிடையா, நாகக்கண்ணி அழக போல கிடையாதம்மா.
அடே ஆயிரம் பெண் கட்டிட்டாலோ, ஆயிரம் பெண் கட்டிட்டாலோ, ஆயிரம் பெண் கட்டிட்டாலோ, கட்டிட்டாலோ, ஏ கட்டிட்டாலோ, அழக போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
பொன் கெட்டினாலும் ஏ ஆமா சாமி, நீ சொல்லு சாமி, நானும் கோடி பெண்ணை கெட்டினாலும் கோடி பெண்ண கோடி பெண்ணை கெட்டினாலும் கெட்டினாலும் நான் கெட்டினாலும் உங்க குணத்தை போல கிடையாதம்மா கிடையா, நாகக்கண்ணி குணத்தை போல கிடையாதம்மா கிடையா
கோடி பெண்ண கட்டினாலும் ஏ ஆமம்மா ஏ சொல்லம்மா அதம்மா கிடையாதம்மா கிடையாதம்மா கிடையாதம்மா.
அடே கோடி பெண்ணை கட்டிட்டாலும், கோடி பெண்ணை கட்டிட்டாலோ, கோடி பெண்ணை கட்டிட்டாலோ, கட்டிட்டாலோ, ஏ கட்டிட்டாலோ, உன் குணத்தை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
கெட்டிட்டாலும் ஏ ஆமா தங்கம், நீ சொல்லு தங்கம். ஓ அம்மா, ஏ நாகு, ரெண்டாம் தரம் கல்யாணம் முடிக்க சொல்லிட்டே உனக்கு அறிவு இருக்கா?
சொல்லுங்க,
நான் 1000 பெண்ணை கெட்டிட்டு வந்துருவேன்.
எங்களை பார்க்க நீ போடுவேன்.
ஆனா ரெண்டு ஆக்சுவலா சட்டை போட்டு சேலை கட்டணுங்குது.
அந்த காலத்துல யார்தான் சட்டை தைச்சான்? இப்போ தானே சட்டெல்லாம் வந்திருக்கு.
அப்படி வேற இருக்க. ஆ,
அந்த காலத்துல சட்டை இல்லாத புருஷன்லாம் நல்ல சந்தோஷமா இருந்தா தான்.
அது சட்டை எப்படி தைப்பா? 100 ரூபா 200 ரூபாய்க்கு தப்பாங்க.
கிடையவே கிடையாது பார்த்துக்கோ. சேலை 1500 ரூபா, சட்டை தைக்க 4500 ரூபா.
ஆ, என்ன செய்ய?
அதாவது சட்டை தைக்க சும்மா கிடையாது.
ஆஹா, கயிறு வச்சிருங்க.
டெய்லர்காரன் மண்டை பிடிச்ச ஒரு ஆட்டு. யோ, நாங்க ஜன்னல் வைக்க சொன்னோம், ஜன்னல் எங்க? பின்னால கீழே வீட்டுக்காரிக்கெல்லாம் ரெண்டு குண்டு தான் கொண்டு, எனக்கு குண்டு இல்லை ஒன்றும் இல்லை.
அதான்.
இந்த சட்டை உன் பொண்டாட்டிட்டே கொண்டு போய் கொடு. சட்டை வச்சிருக்கேன் 4500 ரூபா பில்லு போடுதாங்க.
ஆ,
4500 ரூபா பச கட்ட பையன் அப்படி
நீ ஏன் அவன்கிட்ட தைச்ச ஒரு சாக்கு எடுத்து மூடிட்டு போக வேண்டியதானே?
ஊர பையன் புருஷன் இப்படி தான் கருத்துணியை மூட சொல்லுதான். நீங்க சாக்கு எடுத்து மூட சொன்ன ஏறுத்தா சொல்லுத்தா தார்ப்பா எடுத்து மூடணும். சரி ரைட்டு, என்ன செய்கிறா?
அப்பந்தான் பார்த்தார், நான் 1000 பொண்ணை கெட்டிட்டு வந்தாலும் உன் அழகுக்கு ஈடாகுமாம்மா, நான் கோடி கோட பெண்ணி கெட்டிட்டு வந்துடுவேன்.
சரி,
ரெண்டாம் தர வரவளுக்கு என்னதான் இருந்தாலும் உன் குணத்தை போல இருக்காது.
உன் குணம் எப்பேற்பட்ட குணம்?
என்ன அந்த குணம் இல்லையா?
ஆந்த குணம், கூவ புத்தி. ஆந்த குணம்னா ஆந்த குணம் கிடையாது, ரொம்ப ஆழ்ந்த குணம் பார்த்துக்கோ.
ஆஹா, கூவு புத்தினா ஆ கூர்மை இல்லை புத்தி.
இந்த கீழே பார்த்து மேலே முழிக்கலாம் அந்த அம்மா, அதே மாதிரி கூவ புத்தி கிடையாது, ரொம்ப கூர்மையுள்ள புத்தி.
ஆமா, அந்த புத்தி யாருக்குமா இருக்கும்?
அந்த மாதிரி உக்கத்தை பாரு, வரவே வராது.
ரெண்டாம் தர கல்யாணம் எனக்கு வேண்டாண்டி.
வேண்டாம் தாய், சொல்லுங்க.
நான் ஒரு யோசனை சொல்லுதேன், பணம் கொடுத்து ஒரு பிள்ளை வாங்கி வளர்ப்போமே.
அது செய்யலாம்.
பணம் கொடுத்து எல்லாமே அங்கதாங்க. பணம் கொடுத்து ஒரு பிள்ளை வாங்க முடியாதா?
அப்படின்னு நாகராஜன் சொல்லுகிறாரு.
சரி, என்ன செய்கிறா?
நாகக்கண்ணி சும்மா இருப்பாளா? ஏ மன்னா, காசுக்கு ஒரு பிள்ளை வாங்கி பிள்ளை வா அந்த கடை தெருவில் விட்டோமானால் விட்டோமான் கடை தெருவு நிறைந்திடுமா, கடை தெருவு நிறைந்திடும், என்னை கண்ட சனோ மதிப்பார்.
பிள்ளை வாங்கி ஆனால் விட்டோமானால் நிலைத்திடுமா மதிப்பார்களா?
கடை தெருவோன் இருந்திடுமா, கடை தெருவோன் இருந்திடுமா, என்ன கண்ட சேனோ மதிப்பார்களா?
அப்படியே போட் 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 நிறைந்திடுமா. தெத்துக்கு ஒரு பிள்ளை வாங்கி தெருவதிலே விட்டோமானால் தெருவதுதான் நிறைந்திடுமா, தெருவதுதான்
வாங்கி பிள்ளை வாங்கி ஆனால் விட்டோமானால் நிலைத்திடுமா
என் தேசத்தாரும் மதிப்பு.
மதிப்பார்களா?
தருவதுதான் இருந்திடுமா, தேசத்தாரோ மதிப்பார்களா?
ஏ மன்னா, பணத்தை கொடுத்து ஒரு பிள்ளை வாங்க சொல்லுதீங்களே, அந்த பிள்ளையெல்லாம் எனக்கு வேண்டாம்.
என்ன தாயி? சரி, இப்ப நான் இருக்கேன்னா நான் மாக்கான் இவனை பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்னு நினைச்சுக்கோ.
அடுத்த நிமிஷமே தேடி வந்துருவாங்க.
பிள்ளை இல்லைன்னா கவலைப்படுறியா? என்னை வேணா எடுத்து வளர்க்கலாம்.
வேண்டாம் ஐயா,
ஏன்
நான் அப்படியே சொல்லிட்டேன், காடு வா வாங்க வீடு போப்பாங்கன்னு.
பல்லு போன காலத்துல
உங்க எடுத்தா 2 மாசம் தான் ஓடும், 6 மாசம் ஓடுறதே.
இது 6 மாசம் ஓடாதா? உங்க கவலை தீந்துருங்களா?
ஒண்ணு எடுத்து வளர்த்தோம்னா ஊரை வித்து உலையில போட்டு என்ன மாமா செய்யட்டும், சங்கடமா இருக்கு.
மன்னா பணத்தை கொடுத்து ஒரு பிள்ளைய வாங்கி இந்த பந்தல்ல கொண்டு வந்து விட்டுருவேன்.
என்ன? சரி,
ஒரு பிள்ளை வந்து இந்த பந்தல நிறைச்சிருமா, இல்லை என்ன பார்த்த சனந்தான் என்ன மதிக்குமா?
இது அவ பணம் கொடுத்து அவ வயித்துல ஒன்றும் புழு இல்லை பூச்சி இல்லை.
காசுக்கு பிள்ளை வாங்கி கடை தெருவுல விட்டாலும் கடை தெருதான் நிறைந்திடுமா?
சரி,
என்னை கண்ட சனந்தான் மதிப்பார்களா?
ஐயோ கண்ட சேனல்.
ஊரார் பேசலன்னா விட அந்த பிள்ளைய நாளைக்கு ஒரு நாள் என்னை பார்த்து கேட்பான்.
சரி,
அவன் சேட்டை பண்ணியிருப்பான்னு கை அடிக்க கையை தான் வாங்கியிருப்பான்.
என்னம்மா சொல்லும்?
இதே உன் பிள்ளையா இருந்தா உன் வயிற்றுலன்னு நான் பிறந்திருந்தா என்ன நீ அடிச்சிருப்பியா?
ஓ அப்படின்னு சொல்லி பேசுவான்.
ஆமா,
அப்படின்னு சொல்லி பேசும்போது நான் எங்க பண்ணாச்சு
என் மனசு தாங்கவே தாங்காது.
பண்ணா.
அதனால பணம் கொடுத்த ஒரு பிள்ளை நமக்கு வேண்டாம்.
சரி, வேண்டவே வேண்டாம்.
ஆண்டவன் நமக்கு எப்போ என் வயிற்றுலன்னு பிள்ளையை கொடுக்காரோ அப்போ நம்ம கொஞ்சிக்கலாம் என்று சொல்லி
சரி, ஆமோ ஆமாம்மா எம்மா. சரி,
நான் எந்த விதமான பாவமும் செய்யலையே மன்னா, எனக்கு எதற்காக பிள்ளை இல்லை?
எதற்காக மன்னா பிள்ளை இல்லை,
ஆண்டியை அடித்தேனா, அற கொடுமைதான் செய்தனா?
நான் கொடுமைதான் செய்திட்டேனோ.
பிச்சை வாங்க வந்தவரை பின்னால வாங்கன்னு சொன்னனா?
யார் பிச்சை கேட்டாலும் சரி 10 ரூபா போட்டு மீதி 9 ரூபா சில்லறை எடுத்துக்கிடுவேன்.
நம்ம குடத்துக்கார இருக்கான் பாருங்க, நீ இந்த ஜாயிண்ட்டுக்காரம்மா ஒரு வயிற்றுல பிறந்தவங்க தானே, எச்சு கேட்டா காக்கா பத்த மாட்டாங்க.
சரி, ஆமாம்மா. ஏன் தாய்?
அந்த பறக்க கீழே விழுந்து காக்கா சாப்பிட்டு போயிருமா.
ஓ காக்கா வயிறு நிறைஞ்சிடும். அவனா குடும்ப குத்து வழக்கலாம் அப்படித்தான் இருக்கணும்.
அப்ப அவர் பரவாயில்ல, நான் கண்ணு தெரியாத ஆளுக்கு தான் பிச்சை போடுவேன்.
ஓ கண்ணு தெரியாத ஆளுக்கு பிச்சை போடு,
ஓட்டாங்கண்ணியை போட்டுட்டு 10 ரூபா காஞ்சி எடுத்துருவேன்.
கத்துற காயின்ஸ் எடுப்பீங்களா?
தெருவோட பிடிங்கி தெருவோட போன்னு அனுப்பி விட்டுருவாரு.
சரி ரைட்டு, சந்தோஷம்.
அதனால அதாவது அன்னம் வாங்க வந்தவரை அடுத்து வாங்கன்னு சொன்னனா,
ஏ முட்டு கேட்டா வருமாக்கா? ஆமாம்மா.
எனக்கு கறிக்கரைக்கும் தேங்காயில கையே எந்த ஒரு பிள்ளை இல்லையே. நான் சொன்னேனே, ஏத்த வீட்டில் இருக்காளே பத்மா, 10 பிள்ளை பெத்து வச்சிருக்கா.
ஆ அந்த காச்சரி பத்மாக்கா சின்ன பொண்டாட்டி.
அவன் சின்ன பொண்டாட்டி.
சரி,
அவ கறிக்கு ஒரு சில்லு தேங்காய் வாங்கிட்டு வருவான்.
அதை பத்தி வறுமையில இருக்கா அம்மா தேங்காய் கூடமுன்னு.
பிள்ளை 10 பிள்ளை மொது மொது மொதுன்னு வந்து நிக்கி. அவகிட்ட கொடுக்க தேங்காய் இல்லை.
சரி,
என் வீட்டில் மூட மூடையா தேங்காய் இருக்கு மண்ணா,
ஓ மூட முடியா தேங்காய் இருக்கு, வாங்குவதற்கு ஒரு பிள்ளை இல்லை.
எம்மா எனக்கு கொஞ்சம் தேங்காய் கூட அப்படின்னு கேட்க ஒரு பிள்ளை இல்லையா.
ஐயோ தெய்வமே,
அதான் சொல்லியிருக்கா, நான் கறிக்கரைக்கும் தேங்காயில் எனக்கு கை எந்த பிள்ளை இல்லை.
அந்த குளத்தாங்கரையில என் கூட வந்து விளையாடுவதற்கும் துணியை அலசுவதற்கும் ஒரு பிள்ளை இல்லை.
அது ஆண்டவன் சோதனை ஐயா.
ஆமா,
சோதனை.
சாப்பிடுற இடத்துக்கு கொடுக்க மாட்டான் பிள்ளைகளை.
ஓ சாப்பிட இடத்த கொடுக்க மாட்டான்.
ஆமாம், சாப்பாட்டுக்கே வழி இருக்காதுன்னு அலைஞ்சிட்டே தான் இருக்கும்.
ஐயா எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டான்னு நினைச்சுக்கோ,
10 பொட்டை பிள்ளை இருக்கும்.
ஆ
இந்த ஐயாவோட வாசலே பால் அடைஞ்சு போயிரும் ஐயா.
ஆமாம், கவலையா இருந்தால் தான் அவனை நினைக்க சொல்லும்.
நீ யாரு இப்ப வந்து நின்றுட்டு வில்லுபடிக்க வருவியா?
ஆஹா, தூங்கிட்டு இருப்பேன்.
வீட்டுல படுத்து தூங்கிருப்ப பாத்துக்கோ. அதாவது யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எப்ப கொடுக்கணுமோ அப்பப்போ கொடுக்கதான் ஆண்டவன்.
ஆமாம், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கவலை இருக்கும்.
கண்டிப்பா கவலை இல்லாத மனுஷன் இந்த உலகத்திலே இருக்காது. இவருக்கு என்ன கவலைன்னு தெரியல என் மருமகனுக்கு. வந்த நேரத்துல இருந்து கவலை தான்.
நான் குளிக்கிறதுக்கும் அவங்க ஃபேஸ்புக்கில் போடுவாங்க.
பேஸ்புக்ல போடுறாங்களா?
நான் குளிக்கிறதுக்கு மஞ்சளில் என் கூட குளிக்க ஒரு பிள்ளை இல்லையே, வட்டில போட்ட சாதம் வாரி உண்ண பிள்ளை இல்லை,
ஐயையோ மன்னா, அந்த மழை பெய்த முத்தத்திலே மண்ணலையே மைந்தன் இல்லை.
மண்ணலைய கைதிகளாலே என் மடிபிடிக்க ஒரு மதலை இல்லையே இப்படின்னு அழுது புலம்புகிறான்.
எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கா பாரு. சரி
மாநாகக்கண்ணி, நீயும் கவலைப்படாத, ஆண்டவனோட அருள் இருந்தால் நமக்கு எப்படியாவது பிள்ளை கிடைக்குமுட்டி அப்படின்னு சொன்ன உடனே அப்போ பார்த்தார்.
சரி, கண்டிப்பா கிடைக்கும். ஆமாம்மோ. ஐயா மன்னா, ஏ மன்னா,
என்ன
என்ன
நாகராஜ் வருத்தப்படாத, குழந்தை தானே வேணும், வருத்தப்படாத.
வேணா தத்தெடுத்துட்டு போங்க.
அழாத அழாத அழாதத்தா.
அவன் வருத்தத்துல இருக்கத்தான் அவளுக்கு தானே தெரியும் கவலை. நீ பாட்டு லேசா 4 வாரத்துல பிள்ளை இல்லை குழந்தை இல்லை அவன் தான் போனா முடிச்சிருவேன். பிள்ளை இல்லாத குறை அவளுக்கு தானே தெரியும். அவன் சொல்லியிருக்க பார்த்துக்கோ அந்த காலத்துல, ஏ மன்னா நமக்கு குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட வேண்டாம், குழந்தை கிடைக்க தண்டியும், நாம் இருவர் நமக்கே இன்னொருவர்.
அம்மா என்ன
அதாவது உனக்கு நான் ஆம்பளை பிள்ளை எனக்கு நீ பொட்டை பிள்ளையா இருக்குதுன்னு சொல்லியிருக்கான்.
எதுக்கு? ஆமா.
எப்படி?
உனக்கு ஆம்பளை பிள்ளை மேலே ஆசை காட்டி இந்த எண்ணெய் எடுத்து வச்சுக்க, எனக்கு பொட்டை பிள்ளை மேலே ஆசை இருந்தால் நான் ஒன்று எடுத்து வச்சுக்கிடுதேன்டி அப்படி சொல்லியிருக்கார் நாகராஜன்.
ஆமா, அப்படி சொல்லியிருக்கான் பார்த்துக்கோ. அதுக்கு நாகக்கண்ணி என்ன சொல்ல தெரியுமா? அட பைத்தியக்கார மனுஷா, உனக்கு நான் குழந்தை எனக்கு நீ குழந்தைன்னு இந்த 4 செவத்துக்குள்ள சொல்லிக்கிடலாம்.
என்ன என்னய்யா வீட்டுக்குள்ள நம்ம சொல்லிக்கிறலாம் அண்ணா.
இந்த மாதிரி வேற புத்திரம் கோயிலில் கோயில் கூட நடக்கும்போது இந்த சேர் போட்டு உட்காந்துருக்காளே பெண்கள், இவ்வளோ கூட நானும் வந்து உட்காந்துருப்பேன் நாகக்கண்ணி.
சரி, ஆமா, ஆ
ஏன்ட்ட என் கூட படித்த பொம்பளைலாம் என்ன வந்து கேட்பா?
என்ன கேப்பா?
ஏட்டி கல்யாணம் முடிஞ்சு உனக்கு எத்தனை புருஷன் இருக்குன்னு கேட்பா,
காலேஜில் அத்தனை பார்த்தி இப்போ எத்தனை கட்டுன்னு கேட்பாளோ?
உனக்கு எத்தனை குழந்தை இருக்குன்னு கேட்பா.
ஆண் பிள்ளை எத்தனை டி பொட்டை பிள்ளை எத்தனை தான் மொதல் கேள்வி கேட்பா.
அப்படி கேட்கும்போது 17 ஆம்பளை புள்ள 14 பொட்டை பிள்ளைன்னு சொன்னா எவ்வளவு கௌரவமா இருக்கும்.
கௌரவமா இருக்கும்.
அதை விட்டுவிட்டா நான் காய் வெட்டி கட்டி நின்று கணக்கு பார்த்துட்டு இருக்க மாதிரி. அதான் ஏன் எனக்கு பிள்ளை இல்லை அதனால அவர் வச்சிருக்கேன்னு சொல்ல முடியும்.
ஏட்டி அது உன் புருஷன் லாட்டி அப்படின்னு சொல்ல முடியுமா மன்னா?
எகழ்த்தனமா பேசுவா பார்த்துக்கோ.
ஊரார் மதிப்பார்க்கு தகுந்தபடி நமக்கு பிள்ளை வேண்டும் அல்லவா?
அதாவது இப்ப மாதிரி கல்யாணம் முடிஞ்சு எத்தனை குழந்தை இருக்குன்னு கேட்பா.
சரி,
அப்போ எப்படி, அப்போ என்ன கேட்டிருக்க முன்னால காலத்துல ஒரு 80 வருஷத்துக்கு முன்னால என்ன கேட்பா தெரியுமா?
என்ன? ஆ
ஏட்டி கல்யாணம் முடிச்சிருக்க எத்தனை பிள்ளை? இத்தனை பிள்ளைகள் இருக்கு. எத்தனை பிள்ளை?
ஆ 10.
12 பிள்ளைகள். அதுல உனக்கு பிறந்த எத்தனை, ஊருக்கு பிறந்த எத்தனை?
அது எப்படியா கேப்பா?
உனக்கு பிறந்த என்ன ஊருக்கு பிறந்த என்ன நீங்க தப்பா அவன் பாரு எப்படி பார்க்கலாம் யாருக்குள்ள பிறந்திருக்கு அப்படின்ட்டு.
யாரு?
அப்படி கிடையாது மாமா.
ஆ
உனக்கு பிறந்தது ஊருக்கு பிறந்ததுன்னு சொன்னா என்ன தெரியுமா?
என்ன?
உனக்கு பிறந்ததுன்னா நீ <coughs> இருமிட்டு கிடக்க தண்டியும் உனக்கு தண்ணியை கொண்டு வந்து கொடுக்க ஆம்பளை பையன் இருப்பான்.
சரி. அப்பா.
அதுதான் உனக்கு பிறந்தது.
சரி.
ஊருக்கு பிறந்ததுன்னா நீ என்னத்தை தான் அப்படி சொன்னேன்னா காக்கா பாரு, குருவியை பாரு, அவன் பாரு, பூச்சாண்டி பாரு, காக்காவை வாய் விட்டு சுவாரி விட்டு வாய் விட்டு வளர்த்தாலும் பொட்ட பிள்ளைய அவன் நாளைக்கு இன்னொரு தானே வாக்கப்பட்டு போனோன்னே அம்மா ஃபீல் பண்ணாத அப்பா பார்த்துன்னு டாட்டா போட்டு போயிடுவான்.
ஆ ஆ சரி சரி.
அது வந்து ஊருக்கு பிறந்தது.
ஊருக்கு பிறந்தது
நீ என்னத்தை தான் பொத்தி பொத்தி வளர்த்தாலும் நாளைக்கு ஒருத்தன் வாக்கப்பட்டு போக போறதான். அதுதான் உனக்கு பிறந்ததுன்னா ஊருக்கு பிறந்ததுன்னு கேட்டிருக்கான்.
அப்படி கேட்டிருக்காங்க.
எனக்கு பிறந்தது 7 பிள்ளைகளு, ஊருக்கு பிறந்தது 10 பிள்ளைகளு. அவளையும் கட்டி கொடுக்க முடியும்.
மொத்தம் 12 தானே சொன்னேன்.
இது கூட எக்ஸ்ட்ரா 2 வட்டி போட்டுட்டு கணக்கு வழக்கு கிட்ட நம்ம கிட்ட வராதீங்க தான்.
வட்டி போட்டு குட்டி போட்டு
ஏன் தெரியுமா கணக்கு வழக்கு என்கிட்ட வராதீங்கன்னு சொல்றேன்?
சொல்லு.
கணக்கு வழக்கு ஏன்னா நான் படிச்சது வந்து கணக்கு பள்ளிக்கூடம் கிடையாது, இங்கிலீஷ் மீடியம் படித்தேன்.
பணம் கேட்கணும்னா அவன் தம்பிகிட்ட போங்க.
கணக்கு பள்ளிக்கூடம் இருக்கா
என் மாமா தமிழ் மீடியம், நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கேன். ஏன் கேளு, நீங்க நினைக்கலாம் இங்கிலீஷ் மீடியம் படிச்சா என்னப்ப நம்ம கூட விழுக்கிறோம் எங்கேயோ போயிருப்பான்னு நினைக்கலாம்.
என்ன? அப்ப இங்கிலீஷ்ல பேசு
அதை தான் தாயி கதையை மட்டும் கேளதாயி.
சொல்லு
என் பள்ளிக்கூடத்தில் போனால் ஃபுல்லாக இங்கிலீஷ் தான்.
ஃபுல்லா.
உள்ள மேக் கமின்னு கேட்டு தான் போகணும்.
ஆனா பள்ளிக்கூடம் பேரு.
ஸ்கூல் வெளியே வந்தாலும் அவுட் கோயிங் கேட்டு தான் வரணும் பார்த்துக்கோ. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் மட்டும் தான் பேசணும்,
சரி
தமிழே தெரியாது.
தமிழை பேசக்கூடாது.
அப்படி
தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழே கிடையாது, ஒன்லி இங்கிலீஷ் தான் மட்டும்.
சரி.
இப்படிதான் ஒரு நாள் எங்கள் மேம் இருக்கா பார்த்துக்கோ, மிஸ்ஸுன்னு தான் சொல்லுவோம்.
ஆ ஆ
எத்தனை படித்தேன்?
தெரியெல்லாம் மண்டை மண்டே ஆட்டிக்கிட்டு இருந்துக்கிட்டு.
5ஆ படித்தேன் பார்த்துக்கோ.
சரி.
எங்கள் மிஸ்ஸஸ் பேர் சந்திரா.
சந்திரா.
ஆளு
சந்திரா.
என் வீட்டுக்காரி பேர்
உன் வீட்டுக்காரி பேர் அதான்.
சந்திரா.
சரி சந்திரா மிஸ் கதைக்குவாங்க.
ஆ சரி.
பேர் சந்திரா பார்த்துக்கோ. பேருக்கு ஏற்ற குணம், குணத்துக்கு ஏற்ற சைஸ், ஆளுக்கு ஏற்ற அப்படின்னு நினைச்சுக்கோ. ஏன் ஒரு நாள் 5ஆ படிச்ச பார்த்துக்கோ, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ
செல்வின் கம் கேர்னாங்க.
ஆ
இப்படிதான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அந்த கை நொடிஞ்சிட்டு கம் கேர்மாங்க. நான் அப்போ 5ஆ படிக்கும்போது நல்லா தவக்காம இருந்தேன்.
சரி. ஆ சரி.
இப்படி வாடன்னு பார்த்துக்கோ. இப்படி கையை நீட்டினாங்க, டப்புனு இடுப்புலாரி கழுத்தை பிடிச்சிட்டேன்.
கெட்டி பிடிச்சிக்கிட்ட.
ஏன்னா 5ஆ படிக்கும் போல இப்போ ஒரு மிஸ்ஸும் கழுத்தை கொடுக்க மாட்டேங்க.
ஓ சின்ன பிள்ளை.
அப்போ நல்லா கட்டி பிடிச்சிட்டேன் பார்த்துக்கோ.
சரி.
செல்வின் 1ல இருந்து 100 இங்கிலீஷ்ல சொல்லிட்டாங்க.
100 வரை சொல்லணும்.
எனக்கு ஏ அப்போ என்னடா திடீர்னு நம்ம மேல இவ்வளவு பரமான்னு சொல்லிட்டு தெரியாது பார்த்துக்கோ.
ஆ சரி.
இங்கிலீஷ்லாம் சொல்லணும். பின்னால கையை ஒழிக்க வச்சேன். ஒரு கழுத்தை விட்டு கட்டி பிடிச்சிட்டு 1 2 3 4ன்னு விறுவிறுன்னு சொன்ன பார்த்துக்கோ.
100 வரை சொல்லிட்டேன்.
அங்க சொல்லியிருந்தா நான் ஏன் இன்னைக்கு வாங்க கூட வர போறேன்?
ஆ என்ன?
மேம்க்கு சந்தோஷத்தை பத்தியோ, ஏப்பா நம்ம பிள்ளைகளை அழகா சொல்லுதானு சந்தோஷப்பட்டவன்.
சரி.
விறுவிறுன்னு போய்கிட்டு இருந்துச்சு பார்த்துக்கோ.
ஆ
திடீர்னு வாய் எனக்கு வந்தா ரொம்ப திக்கு வாய் பார்த்துக்கோ.
திக்குவாய்.
5ஆ படிக்கும் போது விறுவிறுன்னு போனேன்.
ஆமாம்.
19க்கு இங்கிலீஷ்ல சொன்னாங்க 9 அழகா சொன்னேன் தாயி.
19. ஆமாம்.
அந்த 20க்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
அவன் அவன் அம்மிங்கிறதுக்கு மம்மின்னுவான்.
20க்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
20.
அந்த 20 பார்த்த பருவதம் தாயி.
என்ன?
5ஆ படிக்கும்போது திக்குவாய் பார்த்துக்கோ.
சரி.
டோனாவை எடுத்துட்டு கூணா போட்டேன்.
20ல
அன்னைக்கு போனதான் பள்ளிக்கூடம் டீச்சர் தொடை ஒச்ச திரு எங்களே வந்து உங்க அப்பனை வர சொல்லுன்ட்டு மலைக்கு கூட ஒதுங்க மாட்டேன் தாய்.
அடுத்து போல.
இந்த மாதிரி எங்கேயா இப்போ வாயில வசம்பு தேய்ச்சி வர வச்சுட்டோம்ல.
இப்போ 20 சொல்லுவீங்களா? வச்சுட்டேன்.
அப்பதான் டோனாக்கு பேர் கூணா போட. இப்போ கரெக்டாக பேசுவேன்.
இப்போ கரெக்டாக பேசுவான்.
வாய் நல்லா வருதுல மாமா, அம்சமா இருக்கும்.
இப்பவும் அம்மிக்கு பதில்
அவர் இன்னும் யோசிக்காரு, டோனாக்கு பதில் டோனாக்கு பதில் எங்க போறாரு, ஏன் வைக்கப்படுதியா? சரி ரைட்டு சந்தோஷம். பள்ளிக்கூடமே போக மாட்டேன் தான்.
ஆமாம்.
ஆனா நீங்க எப்படி கிடையாதுண்ணா, நீங்க என்ன பீப்பாங்க.
இப்போ பள்ளிக்கூடம் போகல.
ஃபார்மசி.
சரி ரைட்டு சந்தோஷம்.
இப்போ பள்ளிக்கூடம் போல வியாபாரத்துக்கு போகிறான், பணியாரம் சுட்டு வியாபாரம் பார்க்கான்.
ஏத்தா இவங்க இந்த கார்த்திகை மாசம் லீவ் விட்டுருக்காங்க.
ஆ
தை மாசம் பிறந்தாதான் தை பிறந்தாதான் வழி பிறக்கும்னு சொல்லி கூட்டு வராங்க.
சரி,
மற்ற நாள்லாம் நான் சும்மா இருக்க முடியுமான்னு சொல்லி. எங்க மைனி இருக்கா, அவ பேர் என்ன பேரு?
முடியாது. ஆமாம், என்ன பேர்?
தெய்வக்கனி.
ஆ
அவளை கூட்டு தான் என் தொழிலே இருக்கு.
என்ன என்ன சும்மா சொல்லுங்க, எங்களுக்கெல்லாம் தெரியட்டும்.
அவன் கழுதமைக்க போவான். அப்போ நான் நாகராஜன நாகக்கண்ணையும் ஒரே ஒரு பிள்ளை இல்லாமல் ஆண்டவன் நீ தவம் இருக்க வேண்டும் என்று நாகலோக பட்டணத்திலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி 12 வருடமாக தவம் இருந்தார்.
ஆமம்மா, ஆமோ, அந்த ஈசனை நினைத்து பண்ணி பண்ணி
12 வருடமாக தவம் இருந்து பகவான் வரவில்லை என்று ஒரே பொழப்பம்.
புழப்பம்.
ஆண்டவனை பகவானே சம்போ சங்கரா,
சம்போ
சம்போ சங்கரா
சிவ சிவ சம்போ சங்கரா,
சங்கரா, ஏ சம்போ சங்கரா,
சிவ சம்போ சங்கரா பாரு
இந்த அடியால் செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா
இந்த அடியால் செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா படே.
அடே ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா,
சிவ சம்போ சங்கரா.
அடியால் செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா.
போ சாமி இறையல்லக்கும்
ஆமா சொல்லு, ஏ
அம்மா சொல்லு,
இறையலக்கும்
அழுத்தி சொல்லு,
ஏ அப்படி சொல்லு.
இறையலக்கும் ஈஸ்வரனே சம்போ சங்கரா,
ஏ சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா
சிவ சிவ சம்போ சங்கரா.
ஏ சம்போ சங்கரா,
சிவ சம்போ சங்கரா
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா,
பாரு சம்போ சங்கரா
ஏழை செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா.
அடே இறையல ஈஸ்வரனே சம்போ சங்கரா,
சிவ சம்போ சங்கரா.
ஏழை செய்யும் தவத்தை பாரோ சம்போ சங்கரா.
சாமி படியலக்கும்
ஆமா சொல்லு,
அம்மா சொல்லு, ஏ
படியலக்கும்
அப்படி சொல்லு,
சொல்லம்மா சொல்லு.
படியலக்கும் பரம்பொருளே சம்போ சங்கரா,
ஆ சம்போ
சம்போ சங்கரா, ஏ சம்போ
சிவ சிவ சம்போ சங்கரா.
சிவ சம்போ
சங்கரா,
இந்த பக்தன் செய்யும் தவத்தை பாரோ, இந்த பக்தன் செய்யும் தவத்தை பாரோ,
சங்கரா சம்போ சங்கரா பாரு சம்போ சங்கரா
அடே படியலே கும்பரம்பொருளே சம்போ சங்கரா,
சிவ சம்போ சங்கரா.
பக்தன் செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா.
ஆண்டவா பகவானே சம்போ சங்கரா, இந்த அடியால் செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா தெரியவில்லையா என்று
ஆ சம்போ சங்கரா, ஆ தெரியலையோ தெரியலையோ என்று.
ஆண்டவனை எண்ணி 12 வருடமாக தவம் இருந்து வருகிறார்கள்.
ஆமா, 10-12 வருட காலமாக தவம் இருந்து வருகிறார்.
யாரு? நாகராஜன் நாகக்கண்ணி.
சரி,
இப்படி இவர்கள் இருபேரும் ஆண்டவனை எண்ணி தவம் இருக்க ஆதிவள்ளி கைலாசத்தில் பகவானுக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனையா.
ஆ தவம் இருக்கக்கூடிய நேரம். சரி, அங்கே என்னதாய் பிரச்சனை?
ஏன்னா வீடான வீட்டுல கண்டிப்பா பிரச்சனை இருக்கணும், இன்பமும் இருக்கணும், துன்பமும் இருக்கணும், கஷ்டமும் இருக்கணும், நஷ்டமும் இருக்கணும்.
ஓ, கண்டிப்பா பிரச்சனை இருக்கணும் பாத்துக்கோ. சரி, ஆமா, கஷ்டம் இருந்தா தான் தாய் நஷ்டத்தோட அருமை தெரியும்.
உரப்ப சாப்பிட்டா தான் இனிப்போட அருமை தெரியும்.
ஆமோ சரி.
அப்போ பார்த்தாள். ஆதிசக்தி பார்வதியானவள், ஆண்டவா உங்ககிட்ட ஒரு கேள்வி.
பார்வதா தேவியானவள், என்ன பார்வதி?
என்னை விட்டுட்டு எத்தனையோ நாள் படியிழக்க போறேன் படியிழக்கிறேன் போறேன்னு போறீங்க. இன்னைக்கு நானும் உங்களோட வாரேன்.
ஆமா பார்வதி. ஏ அம்மா பார்வதி,
பாரில் உள்ள படியிழப்ப பார்வதினா இப்போ பார்க்கணும்.
இந்த உலகில் உள்ள படியளப்பை உத்தமியால் பார்க்கணும்னு ஆசைப்படுகிறேன்.
நாட்டில் உள்ள படியிழப்பை நாராயணன் தங்கை நாம் பார்க்கணும்.
நாம ஓ நாராயணா
நாராயணன் தங்க நாம் பார்க்கணும்னு சொல்லுகிறான்.
பார்க்கணும்னு சொல்லுகிறான்.
பார்வதி, நீயோ பெண்ணா பிறந்தவா, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன? சரி, எந்த வாரு ஓலைப்பாயில மழை பெஞ்ச மாதிரி சல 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 சல.
அதாவது இந்த உலகத்துல கூன் குருடு நொண்டி சப்பானி வலியவர் எளியவர் இருக்கவன் இல்லாதவன் பணக்காரன் ஏழை பிள்ளை இருக்கவன் பிள்ளை இல்லாதவன்
சரி, போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது.
ஏல யாரை ஏழைன்னா ஏழை
ஏல
ஏழை ஏழை, பண வசதியில் குறைந்தவர்கள் ஏழை.
ஏழையா? என் கால் செவிடு கேட்கல.
சரி,
இப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க.
ஆமா, எல்லாரையும் ஒரே போல படைச்சிருக்காரா?
ஒன்னா சோத்து மாடனா படைச்சிருப்பாரு. நீ என் கூட வரும் பொழுது இவன் ஏன் இப்படி சோத்து மாடனா இருக்கான் அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியா கேட்பேன்.
சுவாத்துமான். சரி, இவன் கண்ணாடி போட்டிருக்கான், இவன் மொக்க மொக்காமல் இருக்கான்.
இவனுக்கு ஏன் பிள்ளை இல்லை, பிள்ளை குடும்ப, காலு நொடிஞ்சிருக்கு காலு குடும்ப.
சரி, ஆமாம்மா.
உனக்கு பதில சொல்லும் போது என் படியளப்ப மறந்து போயிருவேன்.
சரி,
அதனால நீ கைலாசத்துல இரு, ஆண்டவன் போய் படி இழந்துட்டு வந்துருவேன்.
படி இழந்து வருகிறேன் என்று சொல்லி என்ன வந்தே தீரணும் சுவாமி.
இல்லை ஆண்டவா, நான் உங்களோட இன்னைக்கு வந்தே தீருவேன். நான் வாயை திறக்க தானே உங்களுக்கு பிரச்சனை, வாயவே திறக்க மாட்டேன், என்னை அழைத்து செல்லுங்கள். சரி பார்வதி, உன்னை படி இழக்க கூட்டிட்டு போறேன், ஓ வாயவே திறக்க கூடாது என்று சொல்லி பகவானும் பார்வதியும் படி இழக்க வேண்டும் என்று எங்கு வருகிறார்கள்? கைலாசம் தான் கடந்து கருணை சங்கிலி பாலம் விட்டு நெய்ப்பாலம் மெய்ப்பாலம் நேருக்கெல்லாம் ஒரு சுனையா இருட்டு நாட்டு கடலு விட்டு ஏக போக பட்டணம் தோசராச நாடு விட்டு புகழ் பெரிய பட்டணமாம் படியளக்க வேணுமென் வேணுமென் பவுசூடனே
ஆமோய் வேணுமென்று உமென்று ஏகி வாரார்.
படியளக்க வேணும் என்று ஏ பௌசூடனே ஏகி வாரே.
வேணுமென்று
ஆம்.
பார்வதி ரதத்துல ஏறு, உன் வாயவே திறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படி இழக்கணும் ரதத்துல ஏறி வராங்க.
சரி, ஐ ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம்.
இந்த பார்வதி பெண்ணா பிறந்தவ சும்மா இருப்பாளா?
சரி, பரவாயில்ல, பாதி பேத்துக்கு கப்பல் கவுந்துருக்கு. ஆனா எல்லாருக்கும் என்னடா கவராம இருக்குன்னு பார்த்தா அங்கெல்லாம் அங்காரு
முக்காவாசி வந்துட்டு பாதி கால் நீட்டி.
இப்படி தூத்துக்குடியில வாங்கி விட்டீங்களா ஆச்சு கப்பல், திரும்பி வரலையா சரக்கை கொண்டுட்டு. வேறு ஆமா, இப்போ ஒரு கோடி எப்ப அப்படின்ட்டு இப்படி.